வணக்கம் நண்பர்களே. தமிழக அரசியலில் பெரிய ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்னா, அதானி இருக்காரு பார்த்தீங்களா? அதானி அவர்கள் சென்னை வந்திருக்காரு. சென்னை வந்திருந்த அதானி அவர்கள் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை தேனாம்பேட்டையில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களுடைய வீட்டில் சந்திச்சிருக்காரு அதானி அவர்கள் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இந்த சந்திப்பின் போது தமிழக அமைச்சர் ஏவா வேலு அவர்கள், தங்கம் தென்னரசு அவர்கள் கூட இருந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்டார்டிங்கில் அதானி குழுமம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய்க்கு தமிழகத்தில் முதலீடு வந்து செய்ய போவதாக அறிவிச்சிருந்தாங்க. இது எல்லாருக்கும் தெரியும். சில நீர்த்தேக்கங்கள்ல இருந்து மின்சாரம் எடுக்கக்கூடிய சில ஒப்பந்தங்கள்லாம் வந்து சைன் ஆயிருக்கு. இந்த நிலைமையில முதலமைச்சரை வீட்டில் வந்து அதானி அவர்கள் சந்திச்சிருக்காரு. இப்போ பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, அதானி அவர்கள் பிரதமர் modi அவர்கள் இருக்கக்கூடிய புகைப்படத்தை போட்டு எதுக்கு எடுத்தாலும் modi அவர்கள் அதானி அவர்களுக்கு ஃபேவராக தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டுலாம் இந்தி கூட்டணி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுகவுடைய ஆட்சியில அதானி குழுமத்துக்கு ஒப்பந்தம் கொடுக்கப்பட்டிருக்கு. நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய்க்கு வந்து அதானி குழுமம் தமிழகத்தில் முதலீடு வந்து பண்ண போறாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை அதானி அவர்கள் நேரடியாக வந்து சந்திக்கிறாரு. இப்போ மட்டும் இந்தி கூட்டணி அமைதியாயிருவாங்க. இதுவே அதானி அவர்கள் modi யை சந்திக்கிறாருன்னா அப்போ ஏதாவது ஒரு கதையை வந்து கட்டி விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக கடுமையாக கிரிட்டிசைஸ் வந்து பண்றாங்க. இதை பார்க்குறோம். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவருடைய பேட்டி இன்னொரு ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதானி அவர்கள் யாரை சந்திச்சாரு? மருமகனை வந்து சந்திச்சிருக்காரு. ஸ்டாலின் அவர்களுடைய மருமகன் சபரீசன் அவர்கள் சந்திச்சிருக்காரு. இந்த மர்மமெல்லாம் கூடிய விரைவாக வெளியாகும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் தொடர்ந்து சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, திமுக கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பெரிய ஒரு பவர் செக்டராக யார் இருக்கா அப்படின்னா ஸ்டாலின் அவர்களை தாண்டி அவருடைய மருமகன் சபரீசன் அவர்கள் தான் இருக்காரு. அது இப்போ வந்து ப்ரூவ் ஆயிருச்சு. அதானி அவர்கள் சபரீசன் அவர்களை சந்திக்கிறாரு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அண்ணாமலை வந்து பேசியிருக்காரு. இது பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு அண்ணாமலையுடைய இந்த ஸ்பீச்சு. இதை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, modi அதிரடி அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். பிரதமர் modi அவர்கள் ரஷ்யா, ஆஸ்திரியா ஆகிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டிருக்காரு. ரஷ்யால நம்ம பிரைம் மினிஸ்டருக்கு எந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு கிடைச்சிச்சு, புதின் அவர்கள் எப்படியெல்லாம் welcome பண்ணாரு அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இப்போ இன்னொரு ஃபென்டாஸ்டிக்கான தகவல் என்ன தெரியுமா? ரஷ்யால மிக உயரிய விருதான, ரஷ்யாவுடைய உயரிய விருதான the Order of Saint Andrew the Apostle அப்படிங்கிற ஒரு விருது நரேந்திர modi அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. புதின் அவர்கள் பிரைம் மினிஸ்டர் modi அவர்களுக்கு அந்த விருதை வழங்கியிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். பிரைம் மினிஸ்டர் அந்த விருதை வாங்கிய பிறகு என்ன சொல்லியிருக்காருன்னா, நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கு வந்து இந்திய மக்களுக்கு இதை டெடிகேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் பேட்டி வந்து கொடுத்துருக்காரு. ஆஸ்திரியா, ரஷ்ய பயணத்துக்கு பிறகு ஆஸ்திரியா வந்து போயிருக்காரு. ஆஸ்திரியா போன பிரைம் மினிஸ்டர் modi அவர்களோட ஆஸ்திரியா நாட்டு அதிகாரிகள்லாம் செல்ஃபி எல்லாம் வந்து எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். ஓகே, இப்போ என்ன பெரிய பஞ்சாயத்து அப்படின்னா, அமெரிக்கா, வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் எல்லாம் பிரைம் மினிஸ்டருடைய ரஷ்யா பயணம் குறித்து சில பேர்லாம் கிரிட்டிசைஸ் வந்து பண்ணிக்கிருக்காங்க. ஜெலன்ஸ்கி என்ன சொல்றாருன்னா, பெரிய ஒரு கிரிமினல் வந்து புத்தின் புத்தின் அவர்களை modi வந்து ஹக் பண்றாரு, இது வந்து வருத்தத்தை தருதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஜெலன்ஸ்கி சொல்லியிருக்காரு. ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா, இதே ஜூன் பதினாலு, கரெக்டாக டேட்டோட சொல்கிறேன், ஜூன் பதினாலாம் தேதி இதே உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்களை பிரைம் மினிஸ்டர் மீட் பண்ணும்போது இதே மாதிரி புத்தின் அவர்களை எப்படி வந்து பிரைம் மினிஸ்டர் ஹக் பண்ணி தன்னுடைய மரியாதை அன்பை வந்து வெளிப்படுத்தினாரோ அதே மாதிரி ஜெலன்ஸ்கி அவர்களையும் ஹக் பண்ணி தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தினார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன்னா புகைப்படத்தை வந்து பார்த்துக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ அமெரிக்காலாம் பிரைம் மினிஸ்டருடைய ரஷ்ய பயணத்தை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்களே, இந்தியாவுடைய மிக சிறந்த நண்பர் யாரு? அமெரிக்காவா இல்லை ரஷ்யாவா? யாரை வந்து நம்ம முழுசாக நம்பலாம், யார் ரொம்ப நம்பிக்கைக்குரிய ஒரு நண்பன் அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு டிபேட் வச்சிங்கன்னா இந்திய மக்களுடைய பெரும்பான்மையான ஆதரவு அமெரிக்காவை விட ரஷ்யாவுக்கு தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா அவ்வளவு நெருக்கடியான காலகட்டங்களில் எதையும் எதிர்பார்க்காம ரஷ்யா பல்வேறு சந்தர்ப்பங்களில் நம்ம கூடவே நின்றுருக்காங்க அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. ஓகே, அமெரிக்காவும் சில சந்தர்ப்பங்களில் நின்றுருக்காங்க. ஆனால் அமெரிக்கா நம்ம பக்கத்து நிற்கிறதுக்கான முக்கிய காரணம் என்ன தெரியுமா? அமெரிக்காவுக்கு ரஷ்யா சீனா ஆகாது, அவங்கள எதிர்க்கணும். அவங்கள எதிர்க்கணும் அப்படின்னா ஏசியாவில் மிக முக்கியமான நாடு எது? இந்தியா. அப்போ இந்தியாவுடைய சப்போர்ட் அவங்களுக்கு தேவை. அது மட்டும் இல்லாமல் இந்தியா மிகப்பெரிய சந்தை சந்தை பொருளாதாரம் கொண்ட ஒரு நாடு. அதனால இந்தியாவை நம்ம வந்து பகச்சிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்தியாவுக்கு அமெரிக்கா சப்போர்ட் பண்ணுறது. ஆனால் ரஷ்யா அப்படி கிடையாது. ரஷ்யா நம்மளுக்கு நெருக்கடியான காலகட்டங்களில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்ம பக்கபலமாக நின்றுருக்காங்க. கோவிடுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தள்ளுபடி விலையில் நமக்கு வந்து பெட்ரோல் டீசல் இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். கச்சா எண்ணெயை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது வரலாறு. அதனால என்னையை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவை விட ரஷ்யா பெரிய நம்பிக்கைக்குரிய ஒரு நண்பன் அப்படிங்கிறத நம்ம சொல்லியே ஆகணும். modi அங்கே போய் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? எங்களுடைய சிறந்த நண்பன் ரஷ்யா அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அந்த ஸ்டேட்மெண்ட்டை modi சொன்னதுக்கு அப்புறம் தான் அமெரிக்கா மற்றும் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எல்லாம் கதறு கதறன்னு கதறி இருக்காங்க. ஓகே, பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸை பற்றி இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்தியன் ஓஷனில் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய நிலநடுக்கம் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். சவுத் ஆப்பிரிக்காவுடைய கேப் டவுன் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நகரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஆழத்தில் கடலில் நிலநடுக்கம் வந்து ஏற்பட்டிருக்கு, எர்த்துக்குவேக் வந்து ஏற்பட்டிருக்கு. ரிக்டர் அளவுகோலில் ஆறு புள்ளி ஏழாக பதிவாயிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.